Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
விஜய் சேதுபதி பேச விட மாட்டேங்கிறான், என் மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறாப்புல.
சாட்டர்டே எபிசோட் பொறுத்த வரைக்கும் அதில் சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், அந்த சாண்ட்ரா வந்து வாரம் ஃபுல்லாக 10 நாளாக ஒரே மாதிரி அழுதுட்டு மட்டும் தான் இருக்காங்க. வேறு எந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணவே இல்லை. நைட் ஆனால் ஃபுல்லாக தூங்குறாங்க, கத்துறாங்க, தலையில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. சரி ஓகே, இது வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி வந்து அதை தட்டி கேட்பாங்கன்னு நினச்சா பெருசாக தட்டி கேட்கவே இல்லை.
கூடாதுன்னு.
சாண்ட்ரா பண்ண தப்ப விஜய் சேதுபதி கேட்டாருங்க. அது எப்படி கேட்டாருன்னா, வழக்கம் போல கேட்காம ரொம்ப காம் டவுனாக கேட்டார், ரொம்ப ரிலாக்ஸாக கேட்டார். அவங்கள அதட்டி எதுவுமே பேசவே இல்லை. இதான் உண்மையான விஷயம். இப்போ இப்படி யோசிச்சு பாருங்களே, சாண்ட்ரா இடத்துல பார்வதி அப்படின்னா அரோரா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், விஜய் சேதுபதி விட்டு ரொம்ப எப்படி சொல்றேன், ரொம்பவே கிளிகளை கிழிச்சிருப்பாரு. அதுவும் பார்வதி தான் கண்டா ரொம்ப தொக்காதான் எடுத்துக்குவாரு, ரொம்ப பேசியிருப்பாரு. ஆனால் சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயம், ஒரு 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 வீட்டை வந்து ஏதோ சுடுகாடு மாதிரி அந்த ஒரு ஃபீலில் தான் கொண்டு வந்தாங்க. அங்கே இருக்க கண்டஸ்டன்ட் வந்து எப்போ சிரிக்கணும், எப்போ தூங்கணும், எப்போ வேலை செய்யணும், எப்போல்லாம் பேசக்கூடாது, எப்போ பேசணும், என்ன பண்ணணும் எல்லாத்தையும் சொல்கிறது சாண்ட்ரா. இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. ஒரு 1 வீக்காக வந்து அந்த ஒரு பொண்ணு வந்து பார்க்க அவ்வளோ ஒரு எப்படி இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்கல்ல, இப்போ வீக்கெண்டில் விஜய் சேதுபதி எந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டிருக்கலாம், அவங்களை கொஞ்சம் கண்டிச்சிருக்கலாம். ஏன்னா இவர் வந்து எப்போவுமே கண்டிப்பார், வார வாரம் எல்லாத்தையும் கண்டிக்கிறாரு. ஆனால் சாண்ட்ரான்னு வரப்போ கண்டிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை இப்படி இருக்குமோனா ஃப்ரெண்டோட ஒய்ஃபு ரொம்ப பேசாமல் அப்படியே மேலாப்பில் ஒன்று பண்ணுறாருங்க.
காசு கொடுத்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்குறேன் நான். இந்த ஷோவை காசு கொடுத்து சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கும்போது
கானா வினோத்தை போட்டு அப்படி பேசுறாரு, ரோஸ்ட் பண்ற மாதிரி பேசுறாரு. பேச வேண்டிய சாண்ட்ரா பேசாம பேசக்கூடாத கானா வினோத்தை பிடிச்சி ரொம்ப கத்தி பேசுறாரு, திட்டுறாருங்க. இதை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இஷ்யூஸ்க்கு கானா பண்ண சின்ன தப்புக்கு இவ்வளோ பெருசா ஊதி அவர் வந்து ரொம்ப வந்து தரைக்குறைவா நடத்த தேவையில்லை கானா வினோத்லாம். ஏன்னா அந்த 1 வீக் வந்து அந்த தலைங்கிற பொறுப்பை ரொம்ப நீட்டாகவே பண்ணார். ஏன்னா முன்னாடி பண்ணதுக்கும் இப்போ உள்ள தலை அப்படி பொறுப்பு வரப்ப கானா வினோத் வந்து பெஸ்ட்டாக தான் கொடுத்தாரு. எங்கேயும் பெருசாக வந்து தப்புலாம் பண்ணல. ஆனால் எதுவுமே பண்ணாத, ரொம்ப பெருசாக தப்பு பண்ணாத கானா வினோத்தை பிடிச்சி அப்படி ரோஸ்ட் பண்றாரு. அப்போ என்னன்னா, விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் இவர் யாரை டார்கெட் பண்ணி அடிச்சா நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்களோ அவங்கள போட்டு பண்றாரோ அந்த மாதிரி சில டவுட்ஸ்லாம் வருதுங்க. பட் என்னதான் இருந்தாலும் கானா வினோத் அப்போ டக்கு டக்குன்னு ஒன்று பேசிடுறாரு. அது பார்க்க நல்லா தான் இருக்குது. பட் விஜய் சேதுபதி இது கொஞ்சம் மாற்றிக்கணும். எதை கேட்கணுமோ அதை மட்டும் கேட்கணும், யாரை கேட்கணுமோ அவங்கள மட்டும் தான் கேட்கணும், கேட்கக்கூடாதவங்க கேட்கக்கூடாதுங்க. அதான் உண்மையான விஷயமே.
மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, யார் இங்கே ஒஸ்ட் பர்ஃபார்மராக இருக்காங்கன்ட்டு உங்களுக்கு தெரியும்.
ஒஸ்ட்டாக பண்ணால் ரோஸ்ட்டு பண்ணலாம், பெஸ்ட்டாக பண்ணால் என்கரேஜ் பண்ணலாம். எதுவுமே பண்ணலையா அமைதியாக இருக்கலாம். தேவையில்லாமல் கெத்து காட்டுற பேரில் ஆங்கர் அந்த ஒரு தன்மையை வந்து இழக்க வேணாங்க. இவ்வளவா நல்லா பண்ணார், இந்த ஒரு சாட்டர்டே மட்டும் நல்லா பண்ணல அப்படிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்னு சொல்லிட்டேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.
விஜய் சேதுபதி பேச விட மாட்டேங்கிறான், என் மேல கம்ப்ளைண்ட் வைக்கிறாப்புல.